வணக்கம், welcome back to Weld Pugazh channel. இன்றைக்கி வந்து 30க்கு 20 CAR SHED, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்குறது தான் இப்போ 30 அடி இது நீளம், நம்மளுக்கு நேராக இருக்குது. அது 30 அடி. சைடில் இருக்கிறது 20 அடி, குறுக்க இருக்கிறது 20 அடி. மொத்தம் 5 லெக்கு, ஃப்ரண்ட்டில் 2 லெக்கு, பேக்கில் 3 லெக்கு, மொத்தம் 5 லெக்கு. லெக்கெல்லாம் வந்து 3க்கு 1.5 ஏவி பைப்பு. ஃப்ரண்ட்டில் 10 அடி உயரம், பேக்கில் வந்து 12 அடி உயரம். மொத்தம் டேப்பர் வந்து 2 அடி டேப்பரு. ஃப்ரண்ட்டில் வந்து 2 கால் இருக்குது இல்லைங்களா, அந்த 2 காலுக்கு மேலே லேட்டிஸ் போட்டுக்கிறோம். 30 அடி நீளத்துக்கு லேட்டிஸ் போட்டு லேட்டிஸ் மேலே 3 ராப்டரு. இந்த லாஸ்ட்டு காலில் ஒரு ராப்டரு, அந்த லாஸ்ட்டு காலில் ஒரு ராப்டரு. சென்டரு நம்ம லேட்டிஸ் போட்டுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த லேட்டிஸ்லேருந்து லாஸ்ட்டு காலுக்கு ஒரு ராப்டரு. அது மொத்தத்தில் 3 ராப்டர் போட்டுக்கிறோம். 3 ராப்டருமே வந்து 4க்கு 2 ஸ்கொயர் டியூப்பில் போட்டுக்கிறோம். ஏன்னா 20 அடி லென்த் இல்லை, 20 அடி லென்த்துன்றதால நல்லா கொஞ்சம் ஹெவியாக இருக்கட்டுன்ட்டு 4க்கு 2 பைப் போட்டுக்கிறோம். அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஹேங் ஆகாத இருக்கும். மேலே பர்லின் வந்து 7 பர்லின்னு, பர்லினில் வந்து 2.5க்கு 1.5 போட்டுக்கிறோம். 7 பர்லினில் நம்ம லேட்டிஸு ஒரு பர்லின் கணக்கு நம்மளுக்கு, அதோடு சேர்த்து 7 பர்லின்னு. ஷீட்டு 20 அடி, 20 அடி ஒரே sheet, 50 blue colour 50, 20 அடி ஷீட்டு ஒரே ஷீட்டு. ஷெட்டு ரொம்ப நல்லா வந்திருக்குது, நல்லா நேர்த்தியாக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா அவுட்லுக்கு அருமையாக இருக்குது. ஃபுல் வீடியோ எடுத்து போட்டுக்கிற பாருங்க, நல்லா தான் வந்திருக்குது. லைட்டு கம்மி, கார் நிற்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி ஷெட்டு போடணுன்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் தான். நல்ல தரமான பொருள் போட்டு நல்லா தரமாக செய்து தரோம். தங்களின் பொன்னான நேரத்திற்கு நன்றி. இந்த வீடியோ மூலியமாக பார்த்தவங்களுக்கு என் உளமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். WELD PUGAZH.